நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய விற்பனை பதிவில் இரண்டு தரமான சினை மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம தினசரி கால்நடைகளோட சேல் வீடியோ வந்து ரெகுலராக அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க வெவ்வேறு பகுதிகளிலிருந்து. நிச்சயமாக பயனுள்ள தகவலாக இருக்குங்க. தவறாமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு மோட்டிவேஷன் கொடுங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய முதல் மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான செவலை மாடுங்க. செவலையில் நல்ல ஒரு வெள்ளை மர உளுந்து ஒரு ரேர் கலர் மாடுன்னு சொல்லாங்க. மாடு பார்த்துட்டிங்கன்னா தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா நாலே பல் தான் போட்டிருக்குதுங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறதுக்கு சிறுசாக கூட தெரியலாங்க. நல்ல ஒரு பெருவெட்டு கிடாரின்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. தற்போதைக்கு வந்து மாடு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக ஒரு பதினஞ்சு நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. அதிகபட்சமாக ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ளே கன்று போட்டுருங்க. தலையீத்துலேயே வந்து ஒரு நல்ல கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. மாடு வந்து கலர் வந்து நல்ல ஒரு பிடித்தமான கலருங்க. ரேர் கலர் மாடுங்க. மாட்டில் சுழி தவறோ மாட்டோட எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. அருகில் இருக்கக்கூடிய நண்பர்கள் நேரில் கூட போய் பாருங்கள். நல்ல ஒரு அருமையான நிச்சயமாக பிடிக்கக்கூடிய மாடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. விற்பனை விலை வந்து எண்பத்தி ரெண்டாயிரங்க. ஒரு சிறு தொகை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் மட்டும் கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை டவுன் கலெக்டரேட் ஆஃபீஸ் அருகாமையில் விற்பனைக்காக இருக்குதுங்க. இவங்களோட இடத்துலேயே வந்து இன்னொரு மாடு ஒன்று விற்பனைக்காக இருக்குதுங்க. அதோட டீட்டெயில்ஸுமே பார்க்கலாங்க. நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான இது ஒரு ஹெச்எப்பில் நல்ல ஒரு அருமையான ப்ரீடில் இருக்கக்கூடிய மாடுங்க. தலையீத்து மாடு தாங்க. தற்போதைக்கு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக பத்து நாள் டைம் இருக்குதுங்க. ரெண்டே பல் தான் போட்டிருக்குதுங்க. வாங்கிட்டால் அதிகப்படியான ஈத்து வச்சு கறந்தக்கூடிய மாடு தாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா அறுபத்தி ஏழாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சிறு தொகை முன் முன்பின் அனுசரித்து கொடுக்கலாங்கிறத தெரிவிச்சுக்கிறாங்க. மேலும் மாட்டுக்காரரே டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஃபெசிலிட்டியோட பண்ணி கொடுக்குறாங்க. கண்டக்ட் பண்ணி பேசுங்க, சேஃபாக இறக்கி கொடுத்துடலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.